முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, பழமொழிகளில் சொல்லுவாங்க, மாமியார் வந்து மருமகளை ஊன்னா குத்தம், ஊன்னா குத்தம்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரி கேள்விப்பட்டதும் இல்லை, நம்ம அந்த மாதிரி பார்த்ததும் இல்லை. கேள்விப்பட்டிருக்கோம், அந்த மாதிரி பார்த்ததில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா மருமகளுக்கு மாமியாரை ஊன்னா குத்தம், ஊன்னா குத்தம், உக்காந்தா குத்தம், எந்திரிச்சா குத்தம், மாமியார் மேலே இப்போ குறை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா குயிக்காக அவங்க இறந்துட்டாங்கன்னா சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க நண்பர்களே, உண்மையே உள்ளபடி சொல்கிறேன். இப்போ எல்லாம் அப்படி தான் நினைக்கிறாங்க. பொண்ணு கொடுக்கும்போதே கேட்டிங்கன்னா அவங்க வீட்டில் அம்மா இருக்காங்களா, மாப்பிள்ளைக்கு அம்மா இருக்காங்களா? அச்சோ அம்மா இருந்தால் வேண்டாங்க. ஆமாங்க. ஏங்க? இல்லைம்மா வேண்டாம்மா, எங்கள் புள்ள சாதகத்தில் அம்மா இல்லை அப்பா இருக்கணும், அப்பா இல்லை அம்மா இருக்கணும், நாத்தனார் இல்லை கொழுந்தனார் இருக்கணும், கொழுந்தனார் இருக்கணும், நாத்தனார் இல்லை. நாத்தனார்லாம் இருக்கணுன்ற சாதகமே ஒன்று கூட இல்லைங்க நண்பர்களே. நானும் பார்த்த வரைக்கும் நாத்தனார் இருக்கணும், மாமியார் இருக்கணுன்ற சாதகத்தை யாருமே எடுத்துகிட்டு வந்ததில்லை. நான் நிறைய பேரை போய் பார்த்துருக்கேன். நான் கடையில் உட்காந்துருப்பேன், அவங்களாம் பக்கத்தில் எதிர்த்தாப்புல ஜாதகம் பார்க்க உட்காந்துருப்பாங்க நண்பர்களே. நான் அதை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்போ என்னம்மா உங்கள் ஜாதகத்தில் என்னங்கம்மா இருக்குது அப்படின்னா, அம்மா என் ஜாதகத்தில் அம்மா இல்லை, நாத்தனார் இல்லை, மாமனார் இருப்பார், கொழுந்தனார் 2 பேர் இருப்பாங்க, மொத்தம் 3 பேர் அந்த குடும்பத்தில். அப்படி நண்பர்களே, ஐயோ வேதனை.